தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரை கொண்டு பலன்களை பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சூரியன், சுக்கிரன், புதன் வீற்றிருந்து மூன்று பேரும் உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறபடியால் எந்த விதமான பிரச்சனைகளுக்கோ சிக்கல்களுக்கோ இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற காரியங்களில் ஓரளவுக்கு பாதியாவது வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் அவசர அவசிய பிரயாணம் ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் வந்து சேரும்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே உடல்நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. வரவு பண வரவு குறைவாகும், செலவுகள் கூடுதலாக ஆகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்தேறும் என்பதிலே சந்தேகம் இல்லை. பதிமூணு, பதினாலு, பதினைந்து மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். பதினெட்டாம் தேதி பணம் வரும் நாளாகும்.